வணக்கம், மேட்டூர் மீனவன். இன்று நான் தாரமங்கலம் ஸ்ரீ கைலாச சுவாமிநாதர் கோயிலுக்கு வந்திருக்கிறேன். சாமி சாமி கும்பிட்றதுக்காக. பாருங்கள், நிறைய பக்தர்கள் இருக்காங்க. சாமியின் கோபுரங்கள் மிகவும் அழகாகவும் பக்தி வேகமாகவும் இருக்கிறது. மிகவும் ஒரு பிரசித்தி பெற்ற இந்த ஆலயம். ஆலயத்தின் கொடி கொடிக்கம்பம் என்று சொல்லுவாங்க. நிறைய பக்தர்கள் வந்தவண்ணம் இருக்கிறாங்க. சரி வாங்க, நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கோயில் கோபுரம் பாருங்க, பா பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிறது. சரி வாங்க, நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுடைய வளாகத்துக்கு வந்துருக்காங்க, வந்தாச்சு. இங்கே பாருங்கள், விநாயகர் இருக்கார். இவர் வழிபட்டுக்கோங்க. ஓம் ஸ்ரீ சக்தி விநாயகா போற்றி. சக்தி விநாயகரை எல்லாம் வந்து வணங்க ரெடி ஆகிட்டார்கள். பாருங்க, கோவிலின் முழு தோற்றம் இது உங்களுக்காக. கோவிலின் கொடிமரம், கோவிலுடைய சிற்பங்களை பாருங்கள், எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க பாருங்க. இந்த கோவிலோட சிற்பங்களை பாருங்கள், இந்த கல்வெட்டு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்காங்க பாருங்கள். பார்க்க மிகவும் அழகாக இருக்கிறதா? வா பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்கள். அந்த கோயில், அந்த காலத்து கோயில் எவ்வளோ அழ அருமையாக செதுக்கியிருக்காங்க பாருங்கள். பாருங்க, கோயிலின் நுழைவாயில் முன்னாடி நந்தி பகவான் இருக்கிறார். அவரை வணங்கிட்டு கோயிலுக்குள்ளே செல்வோம். இதுதான் கோயிலுக்குள் செல்லும் வழி.
இந்த கும்பிட்டு சாமி கும்பிட்டு.
கோயில் நிறைய பக்தர்கள் இருக்காங்க. கோயிலினுடைய கதவை பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. சிற்பங்கள் ஒவ்வொன்றும் செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. அப்படின்ட்டு கோயிலினுடைய கதவு, குடவாயில் கதவு பாருங்க, எவ்வளவு சிற்பங்கள் அழகழகாக செ செதுக்கியிருக்காங்க பாருங்க. பார்க்க மிகவும் பிரமிப்பாக இருக்கிறதா? இதுதான் கோயில், ஸ்ரீ கைலாசநாதர் கோயில், தாரமங்கலம். பாருங்க, பார்க்க ரொம்பவும் அழகாக இருக்கிறது பாருங்க. அவர் தான் சாமி ஸ்ரீ கைலாசநாதர். அங்கே தான் இருக்கார் பாருங்க. அதா அங்கே பாருங்க, அங்கே இருக்கார் பாருங்க. வணங்கிக்கோங்க ஸ்ரீ கைலாசநாதரை. ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய. பாருங்க, ஸ்ரீ கைலாசநாதரை பாருங்க. உங்களுக்காக அருமையான ஒரு காணொளி. வெள்ளிக்கிழமை, ஆடி வெள்ளி. பாருங்க, ஸ்ரீ கைலாசநாதர் கோயில், தாரமங்கலம்.